Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, உச்ச சனி நம்ம உச்சத்தில் வைக்குமா அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் பார்த்தோம் நேற்று. இன்றைக்கி வந்து உச்சமான செவ்வாய் வந்து ஜாதகரை உச்சத்தில் போய் சேர்க்குமா அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதற்கு ஒரு உதாரணத்தோடையே பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம அனைவருக்கும் ஜோதிடம் அப்படின்னு சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு ஒரு கேள்விக்கான பதில் வந்து நம்ம இலவசமாக வழங்கிக்கிட்டு இருக்கோம். அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திரு முருகானந்தம் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபரு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அவரோட கேள்வி சம்மந்தப்பட்ட பதிவு தான், அதனால தான் உச்ச செவ்வாயெல்லாம் நான் சொன்னேன். சரிங்களா? இப்போ அவரோட டேட் ஆஃப் பர்த்தை பார்த்தீங்கன்னா, அவர் பேர் முருகானந்தம். அவர் வந்து 23/10/1971 பிறந்திருக்கார். டைம் பார்த்தீங்கன்னா மாலை 6:27 மணிக்கு தேனி மாவட்டத்தில் பிறந்திருக்கார். இவரோட இது பார்த்தீங்கன்னா முழுமையான ஜாதகம். இவர் வந்து மேச லக்னத்தில் பிறந்திருக்கார். சனி வந்து 2ல் இருக்குது. சரிங்களா? இவங்களோட ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதியான செவ்வாயோட தசை நடந்துட்டு இருக்கு. இவரோட கேள்வி என்னன்னா, எப்போ இவருக்கு நல்ல விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அவரோட கேள்வியிலேயே நீங்கள் புரிஞ்சிருக்கலாம், இது வரைக்கும் அவர் நல்ல பலன்னு இப்போ ஒரு இருக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இவருக்கு மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவர் கேள்வி கேட்ட செவ்வாய் தசால என்ன பலன்னு கேட்டிருக்காரு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா இவருக்கு உச்சமாக 10ல் இருக்குது, அதாவது மகர வீட்டில். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகரத்தில் 29 டிகிரியில் இருக்க செவ்வாய் ராகு 16 டிகிரியில் இருக்கிறதோட சேர்ந்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 13 டிகிரியில் சேர்ந்துருக்கிறதோட்டு ஓரளவு தான் ராகுனால செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்காரு. உச்சமாக இருக்கிற செவ்வாய் திக்பலமாகவும் இருக்கிறாரு, 4வது வீட்டை பார்க்குறாரு. அதனால் வந்து இவருக்கு தொழிலோ வேலையோ சிறப்பாக அமையல. அதுதான் இவரோட கேள்வி. இவரோட கேள்வி என்னென்னா, எப்போ சிறப்பான பலன்கள் வரும்னு கேட்டிருக்காரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிற தசை செவ்வாய் தசை. செவ்வாய் தசையில் ராகு புக்தின்றதொட்டு இப்போ ட்ரபிள் தான் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கார். ஆல்ரெடி ஏற்கனவே வெளிநாடு போயிட்டு திருப்பி வந்திருப்பார். ஏன்னா செவ்வாய் தசை வந்து 4வது வீட்டை, 4ன்றது ஹோம் டவுன், ஹோம் டவுனை பார்க்குறதோட்டு அதாவது திக்பலத்துலேயும் இருக்கிற செவ்வாய் ராகு கூட சேர்ந்து பார்க்குறதொட்டு இவருக்கு வெளிநாட்டிலே இருந்தாலும் வெளி ஸ்டேட்லேயே இருந்தாலும் பிரச்சனையோடு வேலை செஞ்சுருப்பார். ஏன் வெளிநாடு வெளி ஸ்டேட்டுன்னு சொல்கிறேன்னா, குரு பார்த்தீங்கன்னா இவருக்கு சந்திரனோட சேர்ந்து 8ல் இருக்காரு. 8லேருந்து 12வது வீட்டையும் பார்க்குறாரு. நம்ம சொன்ன மாதிரி வெளிநாடு வேலை யோகம் யாருக்கு கிடைக்கும்? மூன்றாவது அதிபதி தசை 3ல் இருக்க கிரகம், 9வது அதிபதி தசை 9ல் இருக்க கிரகம், 12வது அதிபதி தசை. இதில் பார்த்தீங்கன்னா குரு வந்து 9வது அதிபதி 12 பார்க்குறாரு. அதனால் குரு புக்தி வந்து இவருக்கு அக்டோபர் மாதம் 26ஆம் தேதிக்கு மேலே வருது. குரு புக்தியிலேருந்து இவருக்கு வெளிநாடு வேலை கிடைக்குமா அதை பற்றி நான் சொல்லலை. இவர் ஏற்கனவே பட்டுட்டு இருக்க கஷ்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, குருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து உச்சமாக இருக்கிறாரு. செவ்வாயோட தசானாலும் குருவோட புக்தி வீடு கொடுத்தவன் உச்சம் அப்படின்றதுனால நல்ல முன்னேற்றம் படிப்படியாக வரும். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 26/10 அக்டோபருக்கு மேலே வரும். இன்னும் பார்த்தீங்கன்னா 2 மாதம் தான். 2 மாதன்றது இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டவங்க அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பெரிய அளவில் பெட்டராக வரத்துக்கு பார்ப்பாங்க. இவரோட ஜாதகமும் அதுதான் சொல்லுது.
ஏன் ஒரு பிரச்சனையெல்லாம் மேற்கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி 2 2ல் இருக்குது. சனி 2ல் இருக்கும் பொழுது இவருக்கு குருவோட பார்வையில் இருக்கிறதோட்டு சனி வீட்டில் இருக்க செவ்வாய் வந்து சூட்டபிள் பலன்களை கொடுக்கல. ராகுவும் சேர்ந்துருக்கு 13 டிகிரியில். அதுதான் இது முன்னாடி பிரச்சனை வந்த பிரச்சனைக்கு காரணம். இனிமேலுக்கு ஒரு குரு புக்தியிலேருந்து நல்ல விதமான பலன்களை அனுபவிப்பார். திரு முருகானந்தம் பலவிதமான வெற்றிகளை பெற்று சிறப்பாக வாழ வேண்டும் என்று AMARNATH ASTRO வாழ்த்துகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கும் ஒரு கேள்விக்கான பதில் தேவைன்னா அனைவருக்கும் ஜோதிடம் அப்படின்ற பகுதியில் உங்களுக்கு இடம்பெறும். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்வியை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயரோட பதிவிடுங்க. உங்களுக்கும் பதில் வரிசை முறைப்படி வழங்கப்படும். உங்களுக்கு கட்டண ஜோதிடம் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் போடுங்க. அனைத்து ஜாதியினர் அனைத்து ஜாதகத்திலும் சிறப்பான யோகம் உண்டு. அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ AMARNATH ASTRO வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம்.